ச்சே, என்ன வேலை? எம்டியே நம்மளை ஒரு வார்த்தை கேட்கறதில்ல. ஆனால் இவன் வந்தா பிடிச்சி அது எங்க இது எங்க, என்கிட்ட கொடு உன்கிட்ட கொடுன்னு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் பார்த்துக்கிறேன். அட, அஞ்சலி வேற வரேன்னு சொன்னா இன்னைக்கு வேற இந்த பிரச்சனையாகி போச்சு. இவளை எப்படி இந்த கம்பெனிக்குள்ளே கொண்டாடுறது? அதுவும் சாருக்கு பர்சனல் செக்ரட்டரியா எல்லாம் ஒத்து வருமா? சரி பார்த்துக்கலாம், எல்லாம் நம்ம ராஜ்யம் தானே, நம்ம சொல்கிறதா எம்டி கேட்க போறாரு. அப்புறம் என்ன, அஞ்சலியே இந்த கம்பெனிக்கு கொண்டு வந்துட வேண்டிதான். அப்புறம் எல்லாம் நம்ம பொறுப்பு.
என்ன இவன் குமார் கிட்ட ஃபைல் எடுத்துட்டு வான்னு சொன்னா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். என்னாச்சு இவனுக்கு? குமார்
சார்.
என்னாச்சு? நான் உங்ககிட்ட தானே ஃபைல் கேட்டேன். நீங்க எடுத்து கொடுங்க, எம்டி வந்தா நான் பேசிக்கிறேன்.
ஆ சரி சார், ஒரு 5 மினிட்ஸில் நானே கொண்டு வந்து தரேன்.
ஆ சரி குமார், ஒரு தடவை செக் பண்ணிட்டா எல்லாத்துக்கும் கம்முன்னு போயிடும்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
எனக்கு புரியுது சார், நான் எடுத்துகிட்டு வந்து தரேன்.
என்ன என்ன கொண்டு வந்து தர குமார்?
சார், நீங்கள் கொடுத்த ஃபைலை ரவி சார் கேட்டார், அதான் நான் எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொன்னேன்.
ஃபைலை நீங்க எது கேட்குறீங்க? அந்த ஃபைலை நான் செக் பண்ணிக்கிறேன். குமார்கிட்ட நான் தான் கொடுத்து வச்சேன், அதை நீங்க வாங்கி செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை ரவி. மாமா, ஆதிதான் ஒரு தடவை ஃபைலை செக் பண்ண சொன்னான். ஆதித்யா வந்தா நான் பேசிக்கிறேன், நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்க போய் மற்ற வேலையெல்லாம் பாருங்க.
<laughs> என்ன பேச்சு பேசுன? நல்லா வாங்கினியா? எங்கே வாங்கணுமோ அங்கே வாங்கணும், அப்பதான் நச்சுன்னு படும்.
குமார்.
சார்,
இன்னைக்கு இன்டர்வியூ கால் வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஹெச்ஆரை மீட் பண்ண வைங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் கோபால்கிட்ட சொல்லி என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஆ okay sir.
Kumar, file எல்லாம் செக் பண்ண சொல்லி நான் மாமாட்ட சொல்லியிருந்தேனே, செக் பண்ணிட்டாரா? அவருக்கு இருக்கிற பிஸிக்கு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுத்துட்டு வாங்க என் டேபிளுக்கு, நான் ஒருக்கா பார்க்கணும்.
சரி சார், ஒரு 5 மினிட்ஸில் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எத்தனை வேலையை தான் நான் பார்க்குறது? ஹெச்ஆர்லேருந்து உங்கள் ஃபைல் எடுத்துகிட்டு வர வரைக்கும் என்னை பியூனாவும் வச்சுருக்கீங்க, மேனேஜராகவும் வச்சுருக்கீங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியில் தொச்ச சம்பளத்தை கொடுக்குறீங்க. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இத்தனை வேலை பண்ணுற நம்மளால அஞ்சலி உள்ளே கொண்டு வர முடியாதா? அஞ்சலியை இந்த கம்பெனிக்குள்ளே கொண்டு வரேன். அப்புறம் ஆதித்யாவை கைக்குள்ளே போட்டுட்டு எப்படி இந்த கம்பெனியை வாங்கணும்னு நல்லா தெரியும். <laughs> ஆ, முதல்ல எப்படி இருந்த மனுஷன். இந்த ரவி சாரை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்னு அவ்வளோ மரியாதையாக இருக்கும். வீட்டோட மாப்பிள்ளையா வந்தாரு, அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த மரியாதையே போச்சு.
என்னம்மா வேணும்?
சார், I'm கவி. நான் பர்சனல் செக்ரட்டரி இன்டர்வியூக்காக வந்திருக்கேன்.
கவி, நீங்கள் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணுங்க, உங்களை ஹெச்ஆர் கூப்பிடுவாரு. அஞ்சலி, எங்க உன்னோட ரெஸ்யூமே ஃபைலு எதுவுமே எடுக்காம நீ பாட்டுக்கு வந்திருக்க?
என்னண்ணா, நீ அதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. நீ டைரெக்டாக கம்பெனிக்கு வந்துட்டு தானே சொன்ன. என்கிட்ட ரெஸ்யூம் எல்லாமே என்னோட மொபைலில் இருக்குது. நான் வேணா பிரிண்ட் எடுத்துகிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போய் வெயிட் பண்ணு, நானே இங்கே பிரிண்ட் எடுத்துட்டு வரேன். அதை கொண்டு ஹெச்ஆர்ட்ட கொடு. குமாரியா அண்ணன்னு சொல்லு, தானா உனக்கு வேலை கிடைக்கும். நானும் ஹெச்ஆர்ட்ட உன்னை பற்றி சொல்லியிருக்கேன், புரியுதா? அவர் கேட்குற கேள்விக்கு போல்டாக தைரியமாக பதில் சொல்லு. சரி, நீயும் போய் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணு. உன்னை ஹெச்ஆர் கூப்பிடும்போது உள்ளே போ, சரியா?
ம், சரிண்ணா.
ஐயோ, இவளுக்கு நான் படித்து படித்து எத்தனை தடவை சொல்லிட்டு வந்தேன், உன்னோட ரெஸ்யூமே ஃபைல் எல்லாமே எடுத்துட்டு வான்னு. இப்போ இங்கே வந்து அது இல்லை இது இல்லை நிற்கிறா. ரெஸ்யூமே எடுக்காம எவனாச்சும் இன்டர்வியூக்கு வருவானா? ஐயோ, இந்த மட சாம்பிராணியை வச்சுக்கிட்டு. என்ன குமார், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். என் தங்கச்சி இன்டர்வியூக்கு ஃபைலெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொன்னதுக்கு அவள் எதையும் எடுக்காம வந்திருக்கா. அவளை வச்சுட்டு என்னதான் பண்ணுறது? ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கா சார். சரி விடுங்க, நான் தான் இன்டர்வியூ எடுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
என்னம்மா 2 நாளாக உட்காந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்க? ஆதியை பற்றியா? ஆமாம் அகிலா, ஆதியை பற்றி தான் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சாதான் அவனும் சந்தோஷமாக இருப்பான். புரோக்கரும் நிறைய பொண்ணுங்க ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்தாரு. எல்லாத்தையும் ஆதிக்கிட்ட காமிச்சேன். ஆனால் அவன் எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை. அதனால தான் சரி நம்ம சொந்தத்துக்குள்ளேயே பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அம்மா, அதுக்கு எதுக்கு அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கணும்? கம்முன்னு உங்கள் தம்பி பிள்ளையவே கேட்டா என்ன? நீ சொல்கிறது சரிதான். கம்முன்னு நம்ம ராஜிவே கேட்டு பார்ப்போம். ராஜி ரொம்ப அமைதியாக இருப்பா. சொன்ன மாதிரி நம்ம ஆதிக்கும் கரெக்டாக இருப்பா. அண்ணி. சவிதா. அத்தை வாங்க வாங்க, உங்களுக்கு 100 ஆயுசு போங்க. இப்போதான் நானும் அம்மாவும் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அத்தை. அஜி, எப்போ வந்த ஊர்லேருந்து? படிப்பெல்லாம் முடிஞ்சுதா? நீ ஊருக்கு போக வேண்டியது இல்லைல்ல? அத்தை, எனக்கு இனிமேல் லீவு தான். காலேஜெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இனிமேல் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உங்கள் கூட ஒரு வாரம் இருந்துட்டு தான் போவேன். ரொம்ப சந்தோஷமா. எங்க உன்னை பார்க்க முடியலையே நினச்சிட்டு இருந்தேன். இப்போதான் நானும் அகிலாவும் உன்னை பற்றி பேசிட்டே இருந்தோம். கரெக்டாக நீயே வந்து நிற்கிற. அண்ணி போதும் போதும், மருமகளையே கவனிச்சது, என்னையே கொஞ்சம் கவனிங்க.
எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. அதுவும் என் மருமக ராஜியை கூட்டிட்டு வந்திருக்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி, எல்லாம் மேலே போய் உட்காந்து பேசிட்டுருங்க. நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்களும் வாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு நாங்கள் கிளம்புறோம். அதுக்குள்ளே அப்புறம் உங்கள் தம்பி வந்துடுவார். வந்துட்டு காணோம் காணோம்னு தேடிட்டே இருப்பார்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது. எல்லாம் உட்காந்து பேசிட்டுருங்க. நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன். ராஜி, நீ வா, நம்ம மேலே போகலாம். ம்
சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மேலே போய் உட்காந்து பேசிட்டுருங்க. நான் அன்னைக்கு போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்.
ம் சரிம்மா. அகிலா வா, நாம போகலாம். என்ன நீ இதெல்லாம் எதுக்கு இத்தனை எடுத்துட்டு வரீங்க? அவ ஸ்வீட்டே பெருசாக சாப்பிட மாட்டா.
அதெல்லாம் நான் கொடுத்தா என் மருமக கண்டிப்பாக சாப்பிடுவா. ஆமாம், ராஜி காலேஜ் முடிச்சிட்டா. நீ அடுத்தது என்ன பண்ணலான் இருக்கா? வேலைக்கு போகலான் இருக்காளா, இல்லை இன்னும் மேலே படிக்கலான் இருக்காளா?
அண்ணி, இப்போ அவருக்கு பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. முதல்ல மாதிரி பெருசாக ரீச் ஆகிறதில்ல. அதனால் அவர் இப்போதைக்கு பிஸ்னஸ் எதுவும் வேண்டாம், அது சைடாக பார்த்துட்டு மெயினாக ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதனால தான் கம்முன்னு ராஜிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாமான்னு பேசிகிட்ருக்கோம்.
என்ன சொல்கிற சவிதா? பிஸ்னஸ் எல்லாம் லாஸ்ட்ல போயிட்டுருக்கா. ஏன் தம்பி எதுக்கு வேற பக்கம் வேலைக்கு போகணும்? அதான் நம்ம கம்பெனியே இருக்குல்ல.
இல்லை அண்ணி, அதெல்லாம் ஒத்து வராது. பேசுகிறக்கு நல்லாயிருக்கும் ஒரே கம்பெனிக்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் நம்ம அகிலாவோட வீட்டுக்காரர் அங்கே தான் இருக்கார். இப்போ இவரும் இங்கே வந்தால் சுத்தமாக நல்லா இருக்காது அண்ணி. அவர் வேற எங்காலும் வெளியே வேலைக்கு போகிறதா நல்லது. அதனால ராஜிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு தான் யோசிச்சுட்ருக்கோம். வரன் பார்த்துட்டே இருக்கோம். ஏதாவது நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல வரனாக வந்தால் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
சரி, இப்போ ராஜி என்ன சொல்கிறா?
இன்னும் அவளுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது அண்ணி. பிஸ்னஸ் கொஞ்சம் டவுனாக இருக்குன்னு மட்டும் தெரியும். மற்றபடி இவளுக்கு கல்யாணம் ரெடி பண்ணுறோம், மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம்லாம் ஒன்றும் தெரியாது.
சரி, கொஞ்சம் பொறுமையாரு, நான் பார்த்து சொல்கிறேன்.
அண்ணி அதை விடுங்க அண்ணி, அதை பேசுனா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நாம் போய் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
அகிலா, ஆதி மாமா எப்படி இருக்காங்க? எங்க மாமாவை காணோம்? என்ன ராஜி வந்தோடனே ஆதியை கேட்குற? ஏன் என் தம்பி கௌதமும் எங்கள் அப்பாவையும் கேட்கவே இல்லையே? அட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சும்மா கேஷுவலாக தான் கேட்டேன். நம்புற மாதிரி இல்லையே. சரி சரி, அதை விடு. ஆதி ஆஃபீஸ் போயிட்டான், நீ ஈவினிங் தான் வருவான். அதான் 1 வீக் இங்கே தானே இருக்க போற, அப்புறம் என்ன?
ஏய் அகிலா, அத்தை வராங்க. உஷ்.
என்ன ரெண்டு பேர் ரகசியம் பேசிட்டு இருந்தீங்க? நாங்க வந்தோடனே அப்படியே அமைதியாயிட்டீங்க. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்களுக்கு தெரியாம நாங்கள் என்ன ரகசியம் பேச போறோம்? சும்மா தான் நானும் அகிலாவும் பேசிட்டு இருந்தோம்.
ராஜி, லேட்டாச்சு, நம்ம கிளம்பலாமா?
அம்மா ப்ளீஸ், நான் 2 நாளைக்கு அத்தை கூட இருந்துட்டு வரேனே. ஹேய் பாத்தியா, பொய் சொல்ற? எங்க அம்மா கூட இருக்கவா நீ இப்போ இங்க வந்திருக்க?
ஹேய் உஷ்,
சும்மா இருடி. அது சரி, வந்த உடனே கூட்டிட்டு போறக்கா என் மருமகளை கூட்டிட்டு வந்த? அவ தான் இங்க ஒரு வாரம் இருக்கேன்னு சொன்னால, அவ ஒரு வாரம் இருந்துட்டு தான் வருவா.
அண்ணி அதெல்லாம் சரிதான். உங்க தம்பி கிட்ட நான் என்ன சொல்றது? அவன் நேத்து தான் ஊர்ல இருந்து வந்தா. வந்த உடனே அத்தையை பார்க்க போகணும்னு ஒரே அடம் பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டா.
சரி, நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் என் தம்பிகிட்ட பேசிக்கிறேன்.
சரி, அப்ப நீங்களாச்சும் உங்க தம்பியாச்சு. ராஜி, குறும்பித்தனம் எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியா இருக்கணும், அத்தைக்கு உதவியா இருக்கணும். ஹெல்ப் பண்ணாம நீ பாட்டுக்கு ஜாலியாக ஃபோன் ஓடிட்டே படுத்திருக்காத, புரியுதா?
அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் அவ ஃபோனே பார்க்க மாட்டா.
சரி, அப்போ நான் ஒரு வாரம் கழிச்சு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். சரிங்க அண்ணி, நான் கிளம்புறேன்.
கவிதா, சாப்பிட்டு போலாம்ல, இவ்வளோ அவசர அவசரமாக வந்துட்டு கிளம்புற?
அது சரி, உங்கள் தம்பி வந்தா இந்நேரம் வீடு ஃபுல்லாக தேடிட்டு ஃபோன் அடிச்சிருப்பாரு, இன்னும் வரலையாட்டிருக்கு. அவர் வரக்குள்ளே நான் வீடு போய் சேரணும்.
சரிம்மா, சரி பார்த்து போ.
ம் சரிங்க அண்ணி.